இந்தியா ஆசிய கோப்பையை ஜெயிச்சிட்டாங்க. நமக்கு ரொம்ப சந்தோஷமான தருணம். இப்போ தான் மேட்ச் பார்த்து முடிச்சுட்டு மிகுந்த மகிழ்ச்சியோட இந்த வீடியோவை நான் இப்போ ரெக்கார்ட் பண்ணுறேன். இப்போ தான் ரீசெண்டாக ஒரு மருத்துவ ஆர்டிக்கல் படிச்சிருந்தேன். அதில் 3x3x3x3 அப்படின்னு சொல்லி ஒரு ரூல் போட்டிருந்தாங்க. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். முதல் 3 3 டெக்கேட்ஸ் கடந்தவங்க, அதாவது 30 வயசை கடந்தவங்க இதை ஃபாலோ பண்ணணும். ரெண்டாவது 3, 3000 ஸ்டெப் நடக்கணும் காலையிலேயே. காலையில் நம்ம சாப்பிட்டதுக்கப்புறம் இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு சுகர் லெவல் ஸ்பைக் ஆகிடுது. அதே மாதிரி மதியம் சாப்பிட்டதுக்கப்புறமும் சுகர் லெவல் ஸ்பைக் ஆகிடுது. அந்த ஸ்பைக்னால HbA1c அதிகமாகிடுது. அதுக்கப்புறம் நம்ம சாயங்காலம் போய் நடந்தோம்னா இந்த ரெண்டு ஸ்பைக்கையும் நம்ம குறைக்க முடியாது. ஸ்பைக் ஆனது ஆனது தான், HbA1c rice ஆனது ரைஸ் ஆனது தான். இதை பிரேக் பண்ணுறதுக்காக தான் காலையில் சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு 3000 ஸ்டெப் நடங்க, சுகர் லெவல் ஸ்பைக் ஆகாது. மதியம் சாப்பிட்ட அப்புறம் இன்னொரு 3000 ஸ்டெப் நடங்க, அதுலேயும் சுகர் லெவல் ஸ்பைக் ஆகாது. ஈவினிங் பொறுமையாக ஒரு 4000 ஸ்டெப் நடந்துக்குங்க இப்படின்னு கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காங்க. இப்படி செய்யும்போது HbA1c நம்ம கண்ட்ரோல்லே வைக்க முடியும், சுகர் லெவல்ஸை ஸ்பைக் ஆகாமல் தடுக்க முடியும். அடுத்த மூணாவது 3, 30 grams of protein for breakfast. காலை உணவுக்கே 30 கிராம் புரதம் எடுத்துக்கணும். காலை உணவெல்லாம் சாப்பிட வேண்டாம் அப்படின்னு ஒரு குரூப் சொல்லிட்டு இருந்தாலும் நீ சொல்கிறது சொல்லிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு காலை உணவில் வந்து புரதச்சத்து ரொம்ப ரொம்ப முக்கியம், ஹைட்ரேஷன் நீர் சத்து ரொம்ப முக்கியம், ஃபைபர்ஸ் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது தான் இன்றைய ஆராய்ச்சி முடிவுகள்லாம் ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. அதில் தான் ரொம்ப ரொம்ப அவங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. காலை உணவில் ப்ரோட்டீன்ஸ் கம்பல்சரி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. நான்வெஜ் எடுத்துக்கிறவங்களுக்கு ப்ரோட்டீன்ஸ் ஒரு பெரிய விஷயமே இல்லை. ஒரு முட்டையில் 6 கிராம் இருக்குது. 4-5 முட்டை காலையில் சாப்பிட்றவங்களாம் இருக்காங்க. சாப்பிட்டாங்கன்னா 30 கிராம் ப்ரோட்டீன் ஈஸியாக கிடச்சிரும். சிக்கன் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 100 கிராம் சிக்கன்லேயே நமக்கு 20 கிராம் ப்ரோட்டீன் இருக்குது. ஈஸியாக ப்ரோட்டீன்ஸ் எடுத்துக்கலாம். வெஜ் மட்டும்தான் சாப்பிட்றவங்களுக்கு 2 சூப்பர் ரெசிபி நான் சொல்லித்தரேன். ஒன்று க்ரீக் யோகட் ஒரு 100 கிராம் எடுத்துகிட்டு அதில் ஒரு table spoon chia seeds add பண்ணிக்கணும். க்ரீக் யோகட்டில் ஒரு 15 கிராம் ப்ரோட்டீன் கிடைக்கும், சியா சீட்ஸில் ஒரு 5 கிராம் ப்ரோட்டீன் கிடைக்கும். மிச்சம் 10 கிராம் ப்ரோட்டீனுக்கு நல்ல வே ப்ரோட்டீனாக நல்ல பிளான்ட் பேஸ்ட் ப்ரோட்டீன் பவுடராக வாங்கி ஒரு ஸ்கூப் ஆட் பண்ணி நல்லா பிளெண்ட் பண்ணி காலை பிரேக்ஃபாஸ்ட்டாக நம்ம சாப்பிட்டுக்கலாம். அதோட கொஞ்சம் வாழைப்பழமும் ஸ்ட்ராபெரியும் ஆட் பண்ணிட்டோம்னா நமக்கு ஃபைபர்ஸும் எக்ஸலண்ட்டாக கிடச்சிரும். 100 கிராம் டோஃபு எடுத்து நல்லா ஸ்க்ராம்பிள் பண்ணிவிட்டு அது கூட நிலக்கடலை 100 கிராம், இல்லைனா பச்சை பயிறு, கொண்டக்கடலை, சுண்டல், ராஜ்மா இது 100 கிராம் போட்டுட்டு பீனட் பட்டர் அதோட ஆட் பண்ணி கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் சியா சீட்ஸும் ஆட் பண்ணி கொடுத்துட்டோம்னா 30 கிராம் ப்ரோட்டீன் நமக்கு ஈஸியாக கிடச்சிருது. இதெல்லாம் என்ன ஃபாரின் ஐட்டமாக இருக்கே, நம்ம ஊர் ஐட்டமாக ஒன்றுமே இல்லைன்னு கேட்குறீங்களா? நம்ம ஊர் ஐட்டமும் இருக்குது. கம்பு களி, கேழ்வரகு களி, அதை பால் மாதிரி உருண்டையாக உருட்டி ஒரு ஒரு பால்லையும் நமக்கு 5லேருந்து 8 கிராம் வரைக்கும் நமக்கு ப்ரோட்டீன் கிடைக்குது. சராசரியாக ஒரு மனுஷன் அந்த கம்பு களிலையும் கேழ்வரகு களிலையும் 3 பால்ஸ் எடுத்துக்கிட்டாலே 24 கிராம் ப்ரோட்டீன் கிடைச்சிரும். அதோட தயிரும் சேர்க்கும்போது நமக்கு ஃபேட் கண்டென்ட்டும் கிடைச்சிருது. கூடவே கொஞ்சமாக ஒரு 50 கிராமோ 100 கிராமோ நிலக்கடலை சேர்த்து சாப்பிட்டோம்னா 30 கிராம் ப்ரோட்டீன் காலை உணவில் ஈஸியாக டார்கெட்டை அச்சீவ் பண்ணிடலாம். அடுத்து நாலாவது 3, தண்ணீர். ஒரு நாளைக்கு குடிக்க வேண்டிய தண்ணியில் 3ல் ஒரு பகுதியை காலையிலே குடிச்சிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு மனிதனோட எடைக்கு ஏற்ற மாதிரி சராசரியாக ஒரு கிலோவுக்கு 30 ml தண்ணி குடிக்கணும். ஸோ 30 வயசை கடந்தவங்க காலையிலே 3000 ஸ்டெப் நடந்துடணும். காலை உணவில் 30 கிராம் ப்ரோட்டீன் சேர்த்துக்கணும். 3ல் ஒரு பகுதி தண்ணியை காலையிலே குடிச்சிடணும். இந்த 4 ஸ்டெப்ஸ் ஃபாலோ பண்ணோம்னா diabetes, cholesterol, hypertension, dyslipidemia, hypothyroidism இந்த மாதிரி மெட்டபாலிக் டிசீசஸ் எல்லாத்தையுமே நம்ம கட்டுக்குள் வைக்க முடியும், வராமலும் தடுக்க முடியும்.